இன்றைக்கி நம்ம என்ன video பார்க்க போகிறோம்னா, ஊறுகாய்னா நார்த்தங்காய், மாங்காய், எலுமிச்சங்காய், பூண்டு ஊறுகாய், எத்தனையோ வகை ஊறுகாயெல்லாம் இருக்குது. ஆனால் கத்திரிக்காய் ஊறுகாய் பார்த்துருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடான உடனே கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து,
அது இஞ்சி, ஒரு லெமன் சைஸில் புளி போட்டுட்டேன்.
பூண்டு பல் பத்து, கட் பண்ண வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போடலாம். தீயை குறைச்சி வச்சுட்டு கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ நல்லாயிருக்கும். அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சேன். தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு நம்ம அந்த தாளிக்கிறோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பெரிய தக்காளி ரெண்டு எடுத்து அதை கல்லை நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு பத்து நிமிஷம் வதங்கணும். மிளகாப்பொடி ரெண்டு ஸ்பூன், நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தக்கன சேர்த்துக்கலாம். பெருங்காயப்பொடி, உப்பு, கல் உப்பு எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் கூடயே ஊற்றணும். ஒரு நூறு எண்ணெய் நூற்றம்பது எண்ணெய்க்கு ஊற்றினா தான் அந்த ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் எல்லாமே எண்ணெயில் தான் வேகணும். எண்ணெயில் வெந்து நல்லா இறக்குன உடனே நம்ம வந்து மிக்சி சாரில் எடுத்து ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. எவ்வளோதுக்கு எவ்வளோ நல்லா அரைச்சோமோ நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளித்த உடனே மறுபடிக்கும் அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா அடுப்பில் வச்சு வேக விடணும். ஏன்னு கேட்டால் அப்போ தான் சலிக்காமல் இருக்கும். தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம்ல, அதனால மறுபடிக்கும் அடுப்பில் வச்சு நல்லா வேக விடணும். வேக விட்ட உடனே ஒரு லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விடணும் இந்த புளிப்புக்காக. அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. மறுபடிக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம்னா கெடாது.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.